ஹலோ, ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome back to Rajashree Fashion. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் சூப்பர் சூப்பரான ப்ரீமியம் குவாலிட்டி பேங்கிள்ஸ் கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்க்க போகிறோங்க. ஸோ உங்களுக்கு எது பிடிச்சிருந்தாலும் ப்ரைஸோட ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணிவிட்டு உங்களோட ஆர்டர்ஸை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அண்ட் நீங்கள் போஸ்ட் பண்ணக்கூடிய எல்லா கலெக்ஷன்ஸுமே ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தாங்க, கேஷ் ஆன் டெலிவரி கிடையாதுங்க. ஃபர்ஸ்ட் டைமாக சேனலை வந்து வாட்ச் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக தெரிஞ்சுக்கலாம். அண்ட் நம்மளோட கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஒன் பை ஒன் பார்க்கலாம். கலெக்ஷன்ஸ் போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் கூடவே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய டெய்லி அப்டேட்ஸ்க்கான நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு உடனுக்குடனே ரிசீவ் ஆகும். நம்மளோட கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஒன் பை ஒன் பார்க்கலாம். ஸோ கலெக்ஷன்ஸ் போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட்மே கொடுத்துடலாம். ஸோ இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட் பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ஃபோர் பீஸ் ஆஃப் பேங்கிள்ஸ். இந்த பேங்கிள் தான் அந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட்டாக கொடுக்க போகிறோம். ஸோ இந்த கிவ் அவே கிஃப்ட்டுக்கு வந்து எல்லாருமே பார்ட்டிசிபேட் பண்ணலாங்க. எப்படி பார்ட்டிசிபேட் பண்ணணும் அப்படின்றது ஆல்ரெடி சொல்லியிருப்போம். இந்த வீடியோக்கு கண்டிப்பாக லைக் கொடுத்துருக்கணும். லைக் நம்பர் கண்டிப்பாக மென்ஷன் பண்ணியிருக்கணும். கமெண்ட் செக்ஷனுமே நல்லா ஒரு கமெண்ட் பண்ணியிருக்கணும். கமெண்ட் பிக்கர் மூலிமா ஒருத்தரை செலக்ட் பண்ணி அவங்களுக்கு இந்த கிஃப்ட் நம்ம கொடுத்துடலாம். லக்கி வினர்ஸ் நீங்களாக கூட இருக்கலாம். எல்லாருமே இந்த கிவ் அவே கிஃப்ட்டுக்கு பார்ட்டிசிபேட் பண்ணலாங்க. அண்ட் இந்த பேங்கிள்ஸ் வந்து சேல்ஸ்க்குமே இருக்குது. இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு கவர் பண்ணுறேன். ஸோ ஃபர்ஸ்ட் பார்க்க போகிறது சூப்பரான ஒரு பீகாக் பேட்டர்ன்ஸ் பேங்கிள்ஸ். நிறைய பேர் என்கிட்ட கேட்டே இருந்தீங்க. ஃபுல் ஸ்டாக் இப்போதைக்கு வந்துருச்சு. ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் மென்ஷன் பண்ணுறேன். வேணுங்கிறவங்க ப்ரைஸோட ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணிட்டு உங்களோட ஆர்டரை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். Price cost ₹399 plus shipping charge. 399 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் பேரோட ரேட்டு. நீங்கள் ஃபுல் செட் எடுத்திங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி ப்ரைஸ் காஸ்ட் வந்து உங்களுக்கு ரெடியூஸ் ஆகும். ஒரு பேரோட ரேட்டு ₹399 plus shipping. So இது வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணிவிட்டு உங்களோட ஆர்டர்ஸை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ₹399 plus shipping. சூப்பராக இருக்குது பாருங்கள். வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. எல்லாத்துலேயுமே சைஸஸ் இதில் 24, 26, 28, 210 கூட அவைலபிள் இருக்குது. அடுத்து ஒரு சூப்பர் ஹெவி ஒர்க்கில் இருக்கக்கூடிய பேங்கிள்ஸ். இந்த மாதிரி லக்ஷ்மி அம்மன் உருவம், அதுக்கப்புறம் உங்களுக்கு அன்னம் வர மாதிரி டைப்பில் பியூட்டிஃபுல் பேங்கிள்ஸ். ஸோ நீங்கள் ப்ரைடல் ஜுவல்லரி இல்லைனா நீங்கள் ஹெவி ஆரம், ஹெவி நெக்லஸ் அந்த மாதிரி வாங்கியிருந்தீங்க அப்படின்னா, ஸோ இந்த பேங்கிள் சூப்பராக சூட் ஆகும். ஸோ இது வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். ஸோ ஒரு பீஸோட ரேட் நான் மென்ஷன் பண்ணுறேன். வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. ஒரு பீஸ் வந்து 699, sorry, ₹650 வரும். ஒரு பீஸோட ரேட்டு 650 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். ஸோ வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். ₹650 plus shipping. So வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். 24, 26, 28 sizes available. அடுத்து வந்து ஒரு super Lakshmi Amman bangle, Ruby and emerald வந்து கெம் ஸ்டோன்ஸ் வர டைப்பில். ஸோ லீஃப் பேட்டர்ன்ஸ் ஒர்க்கோட ₹420 plus shipping. 420 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். இதுவுமே வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். ஒரு பியூட்டிஃபுல் ஆன்டிக் ஃபினிஷோட வருது. 420 plus shipping. So வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. 420 ரூபா ஷிப்பிங் காஸ்ட் மட்டும் எக்ஸ்ட்ரா வரும். சூப்பரான ஃபினிஷிங். வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். அண்ட் இந்த give away gift model bangle, four piece of bangle, ₹399 plus shipping charge.
ஸோ இதில் வந்து உங்களுக்கு ஃபோர் பீஸ் ஆஃப் பேங்கிள்ஸ் வரும். 399 rupees plus shipping வருங்க. லக்ஷ்மி அம்மன் உருவத்தோடு வரும். 399 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். சூப்பரான பேங்கிள்ஸ். வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். நாலு வளையல் வரும். 399 rupees plus shipping. So வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணிவிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். சைஸ் வந்து கம்பல்சரி மென்ஷன் பண்ணிவிடுங்க. அடுத்து விக்டோரியா பாலிஷ் பேங்கிள்ஸ், இந்த டைப்பு. ஸோ உங்களுக்கு peacock and AD kemp stones வரும். ஸோ ரேட் வந்து உங்களுக்கு 599 rupees plus shipping. 599 ரூபா. ஷிப்பிங் சார்ஜ் மட்டும் அடிஷ்னலாக வரும். இது வந்து உங்களுக்கு பேராக தான் வரும். 599 plus shipping. சூப்பராக இருக்குது. ஸோ வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு புக் பண்ணிக்கலாம். 599 rupees plus shipping. சூப்பரான ஃபினிஷிங் ஒர்க். ஸோ ரொம்ப கிளாஸியாக இருக்குது. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. அடுத்து லக்ஷ்மி அம்மன் உருவம் இருக்கக்கூடிய பேங்கிள்ஸ். ஸோ இதுவுமே பார்த்தீங்கன்னா சூப்பராக வந்திருக்கு. இது ரீஸ்டாக்கிங் டைப் உங்களுக்கு. ஸோ இது வந்து லாக் அன்லாக் பண்ணிக்கிற டைப்பு. ஸோ வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. 699 மட்டும்தான். ஷிப்பிங் சார்ஜ் வந்து அடிஷ்னலாக வரும். கெம்ப் ஸ்டோன்ஸுமே இதில் உங்களுக்கு வரும். சைஸ் வந்து ஸோ அட்ஜஸ்டபிள்ன்றதுனால நம்ம அப் டு 2.10 வரைக்கும் நம்ம இது யூஸ் பண்ணிக்க முடியும். 699 plus shipping. 699 ரூபா. கொரியர் சார்ஜ் மட்டும் அடிஷ்னலாக வருதுங்க. அடுத்து ஒரு ஆஃபோ பேங்கிள். இது வந்து டபுள் லேயரில் வருது, லக்ஷ்மி அம்மன் உருவத்தோட. ரேட் வந்து 420 ரூபா plus shipping. 420 plus shipping. So வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். ஃபுல் ஸ்டோன் ஒர்க்கு, லக்ஷ்மி அம்மன் உருவத்தோடு வருது. 420 ரூபா. ஷிப்பிங் காஸ்ட் மட்டும் எக்ஸ்ட்ரா வரும். வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். அடுத்து ரியல் கெம்ப் ரூபி க்ரீன் ஸ்டோன்ஸு. சூப்பராக இருக்குது இது கூட. 750 rupees plus shipping. 750 ரூபா. கொரியர் சார்ஜ் அடிஷ்னலாக. ஃபுல் கெம்ப் ஸ்டோன்ஸில் வரும். கெம்ப் நெக்லஸ் வாங்கியிருந்தீங்கன்னா சூப்பராக சூட் ஆகும். 750 plus shipping. So வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு புக் பண்ணிக்கலாம். அண்ட் then Victoria பாலிஷில் உங்களுக்கு 699க்கு full emerald and white colour stones வர மாதிரி. 699 plus shipping. சூப்பராக இருக்குது பாருங்கள். வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. Victoria polish, 699 plus shipping. அடுத்து ஃபுல் ஸ்டோன் ஒர்க்கோட லக்ஷ்மி அம்மன் bangles, 499 rupees plus shipping, sorry, 450 rupees plus shipping. Full stone work, Lakshmi Amman உருவம் வரும். மல்டி கலர் ஸ்டோன்ஸு. 450 plus shipping. 450 plus shipping charge. So வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். 450 plus shipping. அடுத்து லக்ஷ்மி அம்மன் உருவம் வரக்கூடிய bangle, 350 rupees plus shipping. 350 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். ஸோ இதுமாதிரி வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். 350 rupees plus shipping. 350 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜ். வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. அண்ட் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க வித் ப்ரைஸஸோடு. 350 rupees plus shipping.
அடுத்து ஃபுல் ஏடி ஸ்டோன்ஸில் இந்த டைப்பில் உங்களுக்கு மேட் பாலிஷ் பேங்கிள்ஸ் ஃப்ளார் பேட்டர்ன்ஸோட ₹699 plus shipping charge. 699 ரூபா, கொரியர் சார்ஜ் அடிஷ்னலாக. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ஃபுல் ஒயிட் கலர் ஸ்டோன்ஸில். அடுத்து கோல்டு பாலிஷ் பேங்கிள்ஸ். இந்த மாதிரி சிங்கிள் லைனில் நான் அழகாக ஓவல் ஷேப்பில் டைமண்ட் லுக்லேயே வரும் உங்களுக்கு. ஸோ ஃபினிஷிங் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சூப்பராக இருக்கும். இந்த டைப் பேங்கிள் வந்து 550 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். ஒரு பேரோட rate ₹550 plus shipping charge. So இதுவுமே வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். 550 plus shipping. அடுத்து லக்ஷ்மி அம்மன் உருவம் bangle, ₹399 plus shipping charge. இதுவுமே வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. 399 plus shipping. அடுத்து இந்த நவரத்னா bangle, four piece of bangle. So ஒரு பேரோட ரேட் வந்து உங்களுக்கு ₹350 plus shipping. 350 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜ். வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. 350 plus shipping charge. அடுத்து இந்த star type bangle, ₹450 plus shipping. Single லேயரில் 450 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜ். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு மறக்காம வீடியோ லிங்கை ஷேர் பண்ணுங்கள். சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் கூடவே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய டெய்லி அப்டேட்ஸ்க்கான நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு உடனுக்குடனே ரிசீவ் ஆகும். Thank you for watching. மீண்டும் அடுத்த சூப்பரான ஒரு வீடியோட நம்ம பார்க்கலாம். Thank you so much.